எனக்காக, உன் கஷ்டத்துக்காக, என் கஷ்டத்துக்காக ஒருத்தர் செத்தாரு, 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 உயிரோடு எழுந்தாரு.
எனக்காக, உன் கஷ்டத்துக்காக, என் கஷ்டத்துக்காக ஒருத்தர் செத்தாரு, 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 உயிரோடு எழுந்தாரு.
மூன்றாவது நாள் யாருக்காக?
மூன்றாவது நாள் யாருக்காக?
நமக்காக.
நமக்காக.
உண்மைங்க, கதை இல்லைங்க, டூப் இல்லைங்க, டூப் இல்லைங்க, உண்மை.
உண்மைங்க, இது கதை கிடையாதுங்க, இது டூப் இல்லைங்க, டூப் இல்லைங்க, உண்மை.
ஏன் நான் சொல்றேன் இயேசு, நான் சொல்றேன் இயேசு.
நான் சொல்ற இயேசு, நான் சொல்ற இயேசு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு அன்பானவர்களே, நமக்காக ரத்தம் சிந்தி மரித்தார்.
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு அன்பானவர்களே, நமக்காக ரத்தம் சிந்தி மரித்தார். மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார்.
மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார்.
இன்னைக்கு இந்த நாள்ல, இந்த ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி, ஏழாம் தேதி கேலண்டரை பிரி பிரட்டி பாருங்க.
இன்னைக்கு இந்த நாள்ல, இந்த ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி, ஏழாம் தேதி கேலண்டரை பரட்டி பாருங்க.
ஏழாம் தேதி குட் ஃப்ரைடேன்னு இருக்கும், ஒன்பதாம் தேதி ஈஸ்டர் இருக்கும்.
ஏழாம் தேதி குட் ஃப்ரைடே இருக்கும், ஒன்பதாம் தேதி ஈஸ்டர் இருக்கும்.
இந்த ஈஸ்டர் அன்னைக்கு யூடியூப்ல போய் பாருங்க, உலகத்துல இருக்கிற எல்லா டிவி சேனலும்,
இந்த ஈஸ்டர் அன்னைக்கு யூடியூப்ல போய் பாருங்க, உலகத்துல இருக்க எல்லா டிவி சேனலும்,
உலகத்துல இருக்கிற எல்லா தலைவரும்
உலகத்துல இருக்க எல்லா தலைவர்களும் வாழ்த்து சொல்றாங்க.
வாழ்த்து சொல்றாங்க. என்னன்னு என்னன்னு
என்னன்னு?
இனிய ஈஸ்டர் திருநாள்.
இனிய ஈஸ்டர் திருநாள் அப்படின்னா என்ன அர்த்தம்?
என்ன என்ன அர்த்தம்? இயேசு உயிரோடு எழுந்தினார்.
இயேசு உயிரோடு எழுந்த நாள்.
அப்ப உலகம் ஒத்துக்குது, மீடியா ஒத்துக்குது, தலைவர்கள் ஒத்துக்கிறாங்க.
அப்ப உலகம் ஒத்துக்குது, மீடியா ஒத்துக்குது, தலைவர்கள் ஒத்துக்கிறாங்க.
ஆண்டவர் இயேசு உயிரோடு எழுந்த நாள்.
என் ஆண்டவர் இயேசு உயிரோடு எழுந்த நாள்.
இன்னைக்கு உயிரோடு இருக்கிறார்.
இன்னைக்கு உயிரோடு இருக்கிறார், இருக்கிறாரு.
எனக்கு அன்பானவர்கள், ஒரு வாழ்க்கை, ஒரே வாழ்க்கை, இந்த இயேசுவோடு, இந்த இயேசுவோடு உங்க வாழ்க்கை இருக்கும்.
எனக்கு அன்பானவர்களே, ஒரே வாழ்க்கை, ஒரே வாழ்க்கை என் இயேசுவோடு, இந்த இயேசுவோடு வாழ்க்கை இருக்கணும்னா நாங்க சொல்றோம், எழுதி கொடுக்கிறோம், தைரியமா சொல்றோம்.
நாங்க சொல்றோம், எழுதி கொடுக்கிறோம், தைரியமா சொல்றோம். வேதனை இருக்காது, கஷ்டம் இருக்காது, கண்ணீர் இருக்காது.
வேதனை இருக்காது, கஷ்டம் இருக்காது, கண்ணீர் இருக்காது.
இந்த இயேசு எல்லாவற்றையும் மாற்றுகிறார்.
இந்த இயேசு எல்லாவற்றையும் மாற்றி ட்ரை பண்ணி பாருங்களேன்.
ட்ரை பண்ணி பாருங்க, சேலஞ்ச் பண்றேன்.
சேலஞ்ச் பண்றேன்.
இயேசு உள்ளத்தை வச்சா கண்ணீர் மாறுங்க, நிச்சயம் மாறும், கவலை மாறும்.
இயேசு உள்ளத்துல வச்சா கண்ணீர் மாறுங்க, நிச்சயம் மாறும், கவலை மாறும்.
இதுக்கு மேல ஒரு சொல்லிட்டா நீங்களும் நானும் உங்களை சேர்க்கல பேசுற நானு இன்னைக்கு இங்க செத்தனா, இதே இடத்துல செத்தனா பரலோகத்துக்கு போவேன்.
இதுக்கு மேல ஒரு சொல்லிட்டுங்களா? நீங்களும் நானும் உங்களை சேர்க்கல பேசுற நானு இன்னைக்கு செத்தனா, இதே இடத்துல நான் செத்தனா நான் பரலோகத்துக்கு போவேன்.
ஏன் தெரியுமா?
ஏன் தெரியுமா?
இயேசுவ சொந்த தெய்வமா ரட்சகரா நான் ஏற்றுக்கொண்டேன்.
இந்த இயேசுவ சொந்த தெய்வமா, சொந்த ரட்சகரா நான் ஏற்றுக்கொண்டேங்க.
அதனால நான் சொல்ல முடியும், நான் இன்னைக்கு செத்தனா பரலோகத்துல இதுக்குதான் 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 குட் ஃப்ரைடே வந்தது.
அதனால நான் சொல்ல முடியும், நான் இன்னைக்கு செத்தனா பரலோகத்துல இருப்பேன். இது இதுக்குதான் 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 குட் ஃப்ரைடே வந்ததுங்க.
அதுக்குதான் ஒருத்தரை கெட்டு போக கூடாது.
அதுக்குதான் ஒருத்தர் கெட்டு போக கூடாதுங்க, பரலோகம் வரணும்.
பரலோகம் வரணும். இயேசு வந்தார், தன்னை தந்தாரு, ரத்த சிந்தினார், மரித்தாரு, மூன்றாம் நாள் உயிரோடு.
இயேசு வந்தாரு, தன்னை தந்தாரு, ரத்தம் சிந்தினாரு, மரித்தாரு, மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தாங்க.
எல்லாரும் எத்தனை சொல்றாங்க?
எல்லா எத்தனை நாள் சொல்றாங்க?
மதன்றாங்க.
மதன்றாங்க.
மார்க் பரலோகத்துக்கு கொண்டு போகிற
இது ஒரு மார்க்கம், பரலோகத்துக்கு கொண்டு போகிற மார்க்கம்.
மார்க்கம். நம்புங்க, உள்ளத்துல இயேசு ஏற்றுக்கொள்ளுங்க.
நம்புங்க, உள்ளத்துல இயேசு ஏற்றுக்கொள்ளுங்க.
டைமே கிடையாது இப்போ.
டைமே கிடையாதுங்க.
இந்த கொரோனா முடிஞ்சிச்சா அடுத்து ஜெரோனா வரும்.
இந்த கொரோனா முடிஞ்சிச்சு, அடுத்து ஜொரம் வரும்.
எதனா ஒரு ஒரு அண்ணா வரும், எதனா ஒரு நாள் வரும், இல்ல தா வரும், இல்ல ஏதோ ஒண்ணு வரும்.
எதனா ஏதோ ஒரு நாள் வரும், எதனா ஒரு நாள் வரும், ஏதோ தா வரும், ஏதோ ஏதோ ஒரு வரும்.
நாங்க சாபத்தை சொல்ல, பைபிள்ல எழுதி வச்சுக்கிறது அப்படியே நடக்குது.
நாங்க சாபத்தை சொல்ல பைபிள்ல எழுதி வச்சிருக்கிற அப்படியே நடக்குது.
இயேசு வரப்போறார், இயேசு வரப்போறார்.
இயேசு வரப்போறார், இயேசு வரப்போறார்.
பாருங்க, நீங்க அண்ணா சாலைக்கு போங்க, பீச்சுக்கு போங்க, அண்ணா சமாதிக்கு போங்க, சுத்தி சுத்தி வாங்க, அந்த கடப்பாக்கல்ல பாருங்க.
பாருங்க, அண்ணா சிலைக்கு போங்க, பீச்சுக்கு போங்க, அண்ணா சமாதிக்கு போங்க, சுத்தி சுத்தி வாங்க, அந்த கடப்பக்கள் எல்லாம் பாருங்க.
அது அண்ணா சொன்னாரா, யோ நான் செத்தனா கிறிஸ்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
அது அண்ணா சொன்னாரா, யோ நான் செத்தனா? கிறிஸ்துவருக்கு நம்பிக்கை இருக்குது.
இயேசு வரும்பொழுது உயிரோடு செத்துங்க எழுந்துப்பாங்களா அப்படின்னு கிறிஸ்துவுக்கு நம்பிக்கை இருக்குது.
இயேசு வரும்போது உயிரோடு செத்தவங்க எழுந்துப்பாங்களா? அப்படி கிறிஸ்துவுக்கு நம்பிக்கை இருக்குது.
அண்ணாதுரையாகிய என்ன, தமிழ்நாட்டு முதலமைச்சராகிய என்ன,
அண்ணா துரையாக என்ன, தமிழ்நாட்டு முதலமைச்சராக என்ன, எரிக்காதீங்க, புதைங்க, மேல ஒண்ணு எழுதுங்க,
எரிக்காதீங்க, புதைங்க, மேல ஒண்ணு எழுதுங்க, எதையும் தாங்கும் இதயம் உறங்குகிறதுன்னு எழுதுங்க.
எதையும் தாங்க இதயம் உறங்குகிறதுன்னு எழுதுங்க, செத்து போன எழுதாதீங்க.
செத்து போவன்னு எழுதாதீங்க. ஏன்னா இயேசு வரும்பொழுது நான் எழுந்திருப்பேன்.
ஏன்னா இயேசு வரும்பொழுது நான் எழுந்திருப்பேன்.
இது அண்ணா சொன்னது.
இது அண்ணா சொன்னதுங்க.
கலட்டி பாருங்க சரித்திரத்தை.
கரெக்ட் பாருங்க சரித்திரத்தை.
நடுரோட்டில் பொய் சொல்ல வரல.
நடுரோட்ல போய் சொல்ல வர்றேங்க.
நீங்க நானும் இயேசு என்றத அந்த மார்க்கத்தை, அந்த கிறிஸ்து என்ற மார்க்கத்தை வேற மாதிரி யோசிச்சு நம்மளே ஏமாத்திக்கிறோம்.
இன்னைக்கு நீங்களும் நானும் இயேசுன்றத அந்த மார்க்கத்தை, அந்த கிறிஸ்து என்ற மார்க்கத்தை வேற மாதிரி யோசிச்சு நம்மளே ஏமாத்திக்கிறோம்.
நாங்க தப்பிச்சிட்டோம், நாங்க தப்பிச்சிட்டோம்.
நாங்க தப்பிச்சிட்டோம், நாங்க தப்பிச்சிட்டோம்.
இப்ப உங்க வாழ்க்கை நீங்க யோசிச்சு, எல்லாருக்கும் சொல்றேன், உங்க வாழ்க்கை ஒரே ஒரு வாழ்க்கை.
இப்ப உங்க வாழ்க்கை நீங்க யோசிச்சுக்கோங்க. எல்லாருக்கும் சொல்றோம், இது ஒரே ஒரு வாழ்க்கைங்க.
இயேசுக்கு கொடுத்து, இந்த வாழ்க்கை இயேசு கொடுத்து பரலோகத்தின் பாக்கியத்தை பெற்றுக் கொள்ளுங்க.
இயேசுக்கு கொடுத்து இந்த வாழ்க்கை இயேசு கொடுத்து பரலோகத்தின் பாக்கியத்தை பெற்றுக் கொள்ளுங்க.
இயேசப்பா உங்களை ஆசீர்வதி.
இயேசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார்.